அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு மகரம், மகர ராசி. அதாவது மகர ராசிக்கு வந்து பாருங்கள், உத்தராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். uthradam, thiruvonam, அவிட்ட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் உள்ளடக்கிய ராசி தான் மகர ராசி. காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் ராசி மகர ராசி. கர்மஸ்தானம் சொல்லுவாங்க. பத்தாம் இடங்கிற கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். பொதுவாக மகர ராசி நேயர்கள் பாருங்கள், நல்லவங்களாக இருப்பீங்க. தொழிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு விஷயம், ஒரு ஒரு தொழில் இப்படியெல்லாம் பண்ணணுன்னு சொ ஒரு விஷயங்களை கொடுத்தா கனக்கச்சிதமாக பண்ணி முடிப்பீங்க. தொழிலில் வந்து கெட்டிக்காரங்களாக இருப்பீங்க. ஒரு வேலை கொடுத்தாலும் அதே மாதிரி தான். சொந்த தொழிலில் ஜெயிச்ச ம நிறைய மகர ராசி நேயர்கள் இருக்காங்க. ஒரு வேலை கொடுத்தா கரெக்டாக அந்த வேலையை செஞ்சு முடிக்கிற நிறைய மகர ராசி நேயர்கள். ஒரு சில பேருக்கு மட்டும் அவங்க ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடக்காமல் கெட்ட தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் அந்த சோம்பேறித்தனம் அதெல்லாம் கொஞ்சம் வந்துடும். ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி நடந்து உங்களுக்கு லக்னம் ராசியோட சனி சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏழரை சனியெல்லாம் நடந்துச்சுன்னா கொஞ்சம் மஞ்ச மந்தத்தனம், நிதானம், ரொம்ப நிதானம் இழந்துருவீங்க. மந்தம், சோம்பேறித்தனம் இதெல்லாமே கொஞ்சம் வந்துடும். டல் அடிக்க வச்சிரும் சனி. பொதுவாகவே மகர ராசி காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் ராசி உழைக்கக்கூடிய ராசி மகர ராசி. நிறைய மகர ராசி நேயர்கள் நல்லா இருந்தீங்க. நிறைய மகர ராசி நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஆனால் கடந்த ஒரு ஆறு வருஷமாக, ஒரு ஆறு அஞ்சு ஆறு வருஷம்னு சொல்லிடலாம், அஞ்சு வருஷத்துக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருடமாக போராடிட்டு இருக்கீங்க. நல்லது நடக்க கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் பிரச்சனை உங்களுக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் பிரச்சனை உங்களுக்கு. ஜென்மசனி முடிஞ்சு ஒரு சில பேத்துக்கு பிரச்சனை. ஏன்னா ராசிக்கு இப்போ ரெண்டில் சனி இருக்கார். அப்போ உங்களுக்கு பிரச்சனை தான் உங்களுக்கு போயிட்டு இருந்தது. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷமாச்சு எங்களுக்கு நல்லா இருக்குமாங்க சார், நாங்கள் எப்படி நாங்கள் எங்கள் லைஃப் எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியல, ஒரே குழப்பமாக இருக்குது, பணப்பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வந்துட்டுருக்கு, எங்களுக்கு குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கோம், மன மனசில் சந்தோஷமே கிடையாது, தூங்கியே நாங்கள் பல வருடமாச்சு, நைட்டு படுத்தா கூட தூக்கம் வர மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய மகர ராசி நேயர்கள் உங்கள் வாழ்க்கையில் இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்கள் தான் அதிகமாக அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் மாறுங்க, சரிங்களா? ஏழரை சனிங்கிறது ஒரு ரவுண்டு வரும். ஒரு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சுற்று வர்றதுக்கு வந்து முப்பது வருஷம் ஆகும் சனி. அதனால தான் சொல்கிறாங்க முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் கிடையாது, முப்பது வருஷம் கெட்டவனும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் மேலே இருக்கவன் கீழே வருவான், கீழே இருக்கவன் மேலே வருவாங்க. வாழ்க்கை வாழ்க்கையே அதுதான். ஆனால் இந்த காலகட்டங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஜென்மசனி முடிஞ்சுது, விரைய சனி முடிச்சு, ஜென்மசனி முடிச்சு, இப்போ பாதசனியில் இருக்கீங்க. இந்த பாதசனிங்கும் போது என்ன என்னென்னா சனி உங்களுக்கு முடியிறப்போ ஒரு காலகட்டத்தில் இருக்காருன்னு அர்த்தம். பாதசனின்னா சனி உங்களுக்கு கடைசி பகுதியில் இருக்காருன்னு அர்த்தம். ஏழரை சனியோட கடைசி பகுதி இறுதி கட்டத்தில் இருக்கீங்க.
இந்த சனி உங்களுக்கு பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தாதுங்க, கவலையப்படாதீங்க. உங்களுக்கு குரு பயிற்சி இப்போ வரப்போகிறாரு. மூணாம் இடத்துல ராகு இருக்கார், தைரியஸ்தானத்தில் ராகு இருக்கார். தன்னம்பிக்கை மூணாம் இடம், உதவி மூணாம் இடம், தைரியம் மூணாம் இடம், தன்னம்பிக்கை தைரிய வீரியஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல ராகு இருக்கார். ஒரு தைரியத்தையும் வீரியத்தையும் கொடுப்பார். ஒரு உத்வேகத்தோட ஒரு வேகமாக இந்த வருஷம் செயல்பட போகிறீங்க. மகர ராசி நேயர்கள் பாருங்கள், ஒரு சில பேர் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஒரு சில பேர் தான் சோம்பேறியாக இருப்பாங்க. தவிர ஒரு சில பேர் வேலை விஷயம் தொழில் விஷயத்தெல்லாம் கரெக்டாக நடந்துக்குவாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க. என்ன காரணம்னா சரராசி, காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் ராசி சரராசி. சரம்னா வேகமாக நகரக்கூடிய ராசின்னு அர்த்தம். இந்த ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. ஆனால் இந்த வருடம் அந்த சோம்பேறித்தனம், அந்த நிதானத்தன்மை, அது ரொம்ப மந்தமாக இருந்தீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களை விட்டு விலகி சுறுசுறுப்பாக உத்வேகத்தோட ஒரு வேகமாக செயல்பட போகிறீங்க. ஒரு நல்ல ஒரு வருடம் இந்த வருடம், சரிங்களா? நீங்கள் ஆறு வருஷம் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க பார்த்தீங்களா, நரக வேதனை சித்திரவதையாக அனுபவிச்சீங்க, நிறைய சிரமப்பட்டுட்டீங்க, அட்டி மேலடி உங்கள் வாழ்க்கையில் விழுந்தது, எந்த ஒரு நல்லதும் நடக்கலை. மெயினாக வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடங்காரன் அசிங்கமானப்பட்டது, ஒரு சில பேர்த்துக்கு வியாதி, உடம்புல வியாதி, இந்த மாதிரி உங்களை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த சித்திரவதை, அந்த நரக வேதனை, அந்த சிரமப்பட்ட வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு வெளிச்சத்தை நோக்கி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க, வெளிச்சத்தை பார்க்க போகிறீங்க, நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்கிறதுல சந்தேகமே கிடையாது. உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ரெண்டாம் இடத்துல சனி இருக்காருங்களா? ரெண்டாம் இடத்துல சனி இருந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், சொந்த வீட்டில் இருக்கார், தனஸ்தானத்தில் இருக்கார். ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். ராசிநாதன் யார்? நீங்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக இந்த வருடம் பொருளாதாரத்தை தேடி போக போகிறீங்க, பணத்தை தேடி போக போகிறீங்க, குடும்பத்தை உங்களால் நிச்சயமாக காப்பாற்ற முடியும். அந்த குழப்பங்கள்லேருந்து வெளியே வர போகிறீங்க. இது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த மே மாதத்திலிருந்து ஒரு நல்ல விஷயங்கள், மே மாதத்துலேருந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மார்ச் மாதம் கடைசி பகுதி, ஆரம்ப பகுதி இல்லை கடைசி பகுதியிலேருந்து சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அப்படியே படிப்படியாக முன்னேற போகிறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ட்ராவல் விஷயமா இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஒரு சில பேர் இடமாற்றம் பண்ணுவீங்க, இந்த காலகட்டங்களில் இடமாற்றம் ஏற்படும். ஒரு சில பேர் அந்த எழுத்துத்துறையில் இருக்கவங்க, அந்த மீடியாவில் இருக்கவங்க, அந்த கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம், நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க, அதில் மாற்றமே கிடையாது. அஞ்சாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் வந்து பாருங்கள், புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய பேருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கீங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, பரிகாரம் பண்ணுறீங்க, நிறைய என்னென்னமோ பண்ணுறீங்க, நீங்களும் எதுவும் நடக்கலை. ஏன்னா நேரங்காலம் உங்களுக்கு ஒத்துழைச்சாதான் நல்லது நடக்கும். அந்த இந்த காலகட்டங்களில் பாருங்கள், அஞ்சில் குரு வரனால புத்திர பாக்கியம் கிடைக்கும். இது அற்புதமான குரு பயிற்சி, புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். அஞ்சாம் இடங்கிறது குலதெய்வத்தை குறிக்கிற இடம், ஒன்பதாம் இடங்கிறது இஷ்ட தெய்வம். அப்போ அஞ்சாம் இடத்தையும் குரு இருக்கார், ஒன்பதாம் இடத்தை இயக்கிறனால தெய்வ அனுகிரகம் கிடைக்கும் இந்த வருடம்.
சரிங்களா? அதான் அஞ்சாம் இடத்துல வந்து பாருங்கள், குரு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு ரிஷபராசிக்கு வர்றார். ஒன்பதாம் இடத்தை கன்னிராசி குரு பார்க்குறார். அப்போ உங்கள் ராசியும் குரு பார்க்குறாரு. அப்போ தெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். இந்த மே மாதத்திலிருந்து பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கை மாறும், படிப்படியாக முன்னேறுவீங்க. இது உங்களால் பார்க்க முடியும். ஒரு சில பேர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, வாழ்க்கையே முடிஞ்சுதுங்க சார், அவ்வளோதான், நாங்கள் லைஃபே முடிச்சுக்கலான்ட்டு இருக்கோன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இந்த வருடம் நல்லது நடக்கும். நம்ம தே தவறாக முடிவெடுத்து தவறாக நினச்சிட்டோம், நம்ம தேவையில்லாமல் நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டோம், தேவையில்லாமல் நம்ம போட்டு குழப்பிக்கிட்டோங்கிற மாதிரி உங்கள் மனநிலை இருக்கும். நீங்கள் அதை நினைப்பீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. கெட்டதுலேருந்து நல்லது நடக்க போகுதுங்க. கெட்டதுன்னா கெட்டதே நடந்துடாது, நல்லதுன்னு நடக்க தான் செய்யும். நல்லது நடந்துட்டு இருக்கவங்களுக்கு கெட்டதும் நடக்கும். மாறி மாறி வாழ்க்கைங்கிறது இன்பம் துன்பம். மழை காலம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலம் இருக்க தான் செய்யும், குளிர்காலம் இருந்துச்சுன்னா வெயில் காலம் இருக்க தான் செய்யும். மாறி மாறி வாழ்க்கை மாறும். மாறி ஒரு மா மனுஷனுக்கு வாழ்க்கை மாறி மாறி எப்படியே இருக்கும், இருக்க தான் செய்யும். அப்போ வந்து இன்பம்னு இருந்தால் துன்பம்னு இருக்கும், கஷ்டம்னு இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லதுன்னு நடக்க தான் செய்யும். சரிங்களா? அப்போ கஷ்டத்திலிருந்து வெளியே வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அடி எடுத்து வைப்பாங்க மகர ராசி நேயர்கள். இந்த வாழ்க்கை, இந்த நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவித்து பாருங்கள். அற்புதமாக இருக்கும் இந்த வருடம். உங்களுக்கு ஒரு மன நிம்மதி இருக்கும். நம் நிம்மதியை தூங்க போகிறீங்க, நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்கிறதுல சந்தேகமே கிடையாதுங்க. ஏன்னா எத்தனையோ கஷ்டப்பட்டீங்க. இந்த வருடம் மன நிம்மதி இருக்கும், தூக்கம் நல்ல தூக்கம் இருக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஏன்னா ஒம்போதில் குரு பார்க்குறார், அதிர்ஷ்டஸ்தானத்தை குரு பார்க்குறார். தந்தை வழி உறவினர்கிட்டும் உங்களுக்கும் அப்பாவுக்கும் அப்பா சொந்தக்காரங்களுக்கும் அந்த பிரச்சனையெல்லாம் விலகும். பூர்வீக சொத்து உங்களுக்கு கைக்கு வரும். மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து தூர பிரயாணம் போகலாம், உயர்கல்வி படிக்கலாம். ஏன்னா ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வி, உயர்கல்வி படிக்கலாம். இதெல்லாமே வெளிநாட்டு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், இது எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். உங்கள் ராசி குரு பார்க்குறாரு. ராசி குரு பார்த்தா என்ன நடக்கும்? உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உங்களுக்கு உடம்புல பிரச்சனை இருந்தது பார்த்தீங்களா, யாரோ அடிச்சு போட்ட மாதிரி இருக்குங்க சார், நாலஞ்சு பேர் எங்களை மேலே ஏறி உட்கார்ந்த மாதிரி இருக்குது, எங்களுக்கு யாரோ அதை பண்ணிட்டாங்களா, செய்வினை பண்ண மாதிரி இருக்குது, அதை பண்ணிட்டாங்களா, இதை பண்ணிட்டாங்கன்னு போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா. அதுக்கு எல்லாமே உங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது. முற்றுப்புள்ளி வைக்க போகிறார் குரு பகவான். நல்லது நடக்க போகுது. அந்த அடித்து போட்ட மாதிரி இருந்தது, டயர்டாக இருந்தது, சோம்பேறித்தனம் இருந்தது, உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேகம், ஒரு சுறுசுறுப்பாக இருந்தால் ஒரு வேகம் கிடைக்க மாட்டேங்குது எங்களுக்கு, மந்தமாக இருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலமெல்லாம் இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் நல்லா இருந்தோம், ஆனால் இப்போ நாங்கள் நல்லா இல்லை, உடம்பு வந்து டயர்டாக இருக்குங்க சார், உடம்புல ஏதோ வியாதி வந்த மாதிரி இருக்குது, டாக்டர்கிட்ட போனால் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் உடம்புல ஏதோ ஒன்று பிரச்சனை கொடுக்குது, ஏதோ ஒன்று க கை காலில் பிரச்சனை குடைச்சல் கொடுக்குது, உடம்பு அப்படி வெயிட்டாக ஃபீலாக இருக்குது எங்களுக்கு, உடம்பு அப்படியே கனமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் படுறதுனால குரு மாபெரும் சுபகிரகம், பூமியை விட பெரிய கிரகம் சுபகிரகம், அதாவது குரு பகவான் தான். அந்த குருவோட பார்வை, குருன்னா என்ன, தெய்வத்துக்கு உண்டான கிரகம். அந்த குரு உங்கள் ராசியை பார்க்குறதுனால ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ரிலீஸ் ஆக போகுது, எல்லாமே நிவர்த்தி ஆகும். உடம்பு சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க, வியாதி நிவர்த்தியாக போகுது, உடம்புல இருந்து அந்த அந்த மன கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சரிங்களா?
மா மாற்றமே கிடையாது. நிச்சயமாக நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. அதுக்கு வந்து இந்த குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். மூணாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு அருமையாக சில விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. உங்களை கை தூக்கி நிறுத்த வைப்பார், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வைப்பார். இப்போ இருக்கிற நிலைமையை விட ஒரு உயர்வான ஒரு வாழ்க்கை தான் இந்த வருஷம் நீங்கள் வாழ போகிறீங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், ஒன்பதாம் இடத்துல இருந்த கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு குருவோட பார்வையில் இருக்கிறன்னா ஆன்மீக பயணம், ஆன்மீக பிரயாணம், ஆன்மீக சுற்றுலா, இந்த காசி போகிறது, கயா போகிறது, இல்லை உங்களை தீர்த்த யாத்திரை, உங்களுக்கு பிடிச்ச மனசுக்கு பிடிச்ச கோயில் போகிறது எல்லாமே நடக்கும். தடங்கள் தாமதம் இல்லாமல் நடக்கும். சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க, அற்புதமாக நடக்கும். உங்களுக்கு பயன்படுத்திக்கங்க. இந்த வருடம் மகர ராசி நேயர்கள் உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். உத்தராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பாருங்கள், பிறக்கும்போது சூரிய தசை, அப்புறம் சந்திரன், செவ்வாய், இப்போ ராகு தசை ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் போகும். அந்த ராகு எங்கே இருக்காங்கன்னால பாருங்கள். அப்புறம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் திருவோண சந்திர தசையில் பிறந்திருப்பீங்க. செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை முடிஞ்சு உங்களுக்கு குரு தசை. ஒரு சில பேர் எப்பெல்லாம் பாருங்கள், குரு தசையில் சனி தசையிலே இருப்பீங்க. அதை நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வயசு தாண்டினவங்களாம். அப்போ உங்களுக்கு அந்த கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கும் போதே செவ்வாய் தசை, இப்போ நடு வயசில் இருக்கவங்க, இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள் ராகு தசை நடந்துகிட்டு இருக்கும். அதே வந்து பாருங்கள், உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள் குரு தசை நடந்துகிட்டு இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த குரு எங்கே இருக்காரு, மற்ற கிரகங்கள் எங்கே இருக்காங்க, உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னு பார்க்கணும். அந்த கட்டத்தில் பன்னெண்டு கட்டத்தில் கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்காங்க, உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்காங்க நெகட்டிவாக இருக்காங்களா, அது படி தான் உங்களோட விதி போகும், அதுபடி தான் உங்களோட தலையெழுத்து போகும். அது பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். வெறும் வெறும் பொது பலன் மட்டும் பார்த்துட்டு எனக்கு நல்லது நடக்கலை, எனக்கு கெட்டதாங்க சார் நடக்குது, எனக்கு நல்லது நடக்கலைன்னு சொன்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ராசி பலன் ஜென்ரலாக நம்ம பொதுவாக பார்க்குறோம், இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் பேசும். ஆனால் உங்கள் சுயஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ குரு பயிற்சி நடக்குது, சரிங்களா? உங்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்குது. அப்புறம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? கெட்டதான் நடக்கும். உங்களுக்கு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடக்குது, கோச்சாரத்தில் குரு பயிற்சி வர்றாங்க, அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். நூறு சதவீதம் நீங்கள் நல்லது நடக்கும் நடக்கும் உங்களுக்கு. தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு கூட கிடையாது, நூறு சதவீதம் நல்லது நடக்கும் உங்களுக்கு. அப்போ கோச்சாரம் எப்படி இருக்குது, தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஒரு சில பேர்த்துக்கு ராசி பலன்னா என்னன்னு தெரியல, தசாபுத்தி பிறப்பு ஜாதகத்தில் இருக்க தசாபுத்தினாலே என்னன்னு தெரியல. அதாவது பிறப்பு ஜாதகத்தில் லக்னம்னாலே ஒரு சில பேர்த்துக்கு என்னன்னு தெரியாமல் இருக்குது. ஒரு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் கோச்சாரம்னு என்ன, தசாபுத்தி, பிறப்பு ஜாதகம், விதி ஜாதகம்னா என்னன்னு தெரியும். அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கும். அதுபடி தான் உங்களோட தலையெழுத்து போயிட்டு இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. கோச்சார பலன் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் மெஜாரிட்டியாக பேசும். இதை நம்ம ரெண்டு மேட்ச் பண்ணி வைத்து பார்த்தோன்னா நம்ம நூறு சதவீதம் உங்களோட வாழ்க்கையை நம்ம கணிச்சிடலாம். என்ன நடக்கும் இனிமேல், என்ன கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, என்ன கிரகத்தோட இம்பேக்டில் நீங்கள் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இதெல்லாமே நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தாங்க ரொம்ப முக்கியம். அதுபடி தான் உங்களோட லைஃப் போயிட்டுருக்கும். சரிங்களா? இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் நல்லா தான் இருக்கும். பழைய கஷ்டங்கள் வராது. இது ஜென்ரலாக பார்க்குறோம். உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. கிரக நிலைகளை உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்கள் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.